என்னத்த உள்ள போனீங்க? உங்க பொண்ணுகிட்ட சொல்லிட்டீங்களா வேலை செய்ய வர சொல்லி? இல்ல இன்னும் நான் உள்ளே தான் உட்காந்து சொல்லிட்டு உட்காந்துக்கிறாங்களா? எப்படி வந்துருவாங்களா? இல்ல இல்லம்மா உள்ளே இருன்னு சொல்லிட்டு நீங்களும் வந்துட்டீங்களா? கலா நான் வர சொல்லிட்டேன் கலா, நான் வரேன்னு சொன்னேன். ஏக்கா தெரியாம தான் கேக்குறேன், உங்க பொண்ணுக்கு இது டான்ஸ் ஆடுற வயசா இது? இன்னும் புருஷன் பொண்டாட்டி டான்ஸ் ஆடணும் உட்காந்துருக்காங்க, வயசுலாம் இல்லையா? இந்த இப்போ உட்காந்து டான்ஸ் ஆடணும் உட்காந்துக்கிறாங்க. என்ன டான்ஸ் ஆடுறாங்க அவங்க தெரியுமா? பாட்டா அது? கேவலமான பாட்டு. அந்த பாட்டுக்கு வேற டான்ஸ் ஆடுறாங்க ரெண்டு பேரும் வேற. இதான் இளஞ்சோடி நினைப்பாங்க ரெண்டு பேருக்கும். ஏன் கலா அவங்கள பார்த்தா உனக்கு பொறாமையா இருக்குதா? நம்மளால ஆட முடியல, நம்ம புருஷன் ஒத்து வர மாட்டான், அவங்க மட்டும் நல்லா சந்தோஷமா இருக்க உனக்கு பொறாமையா இருக்கா? என்ன யாரை பார்த்து பொறாமன்றீங்க? எனக்கு ஒன்றும் பொறாம கிடையாது. பொறாம பொறாம பொறாம. நான் நினைச்சு ஆட முடியாது, எனக்கு என்ன வயசு இல்லையா என்ன? என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? கேள்வி மாதிரியா தெரியுது? என்னாலே ஆட முடியும், என் புருஷன் கூட்டா வருவான். இதுக்குன்னே டான்ஸ் ஆடி காட்டுறேன் பாருங்க உங்க முன்னாடியே. பொறாமையா பொறாம. அப்புறம் ஏன் கலா அங்க ஏதோ டான்ஸ் ஆட்டு போட்டோம் விட விட்டானே, நீ என்னமோ பொறாமையில பேசுற மாதிரி தான் இருக்குது. ஒரு டான்ஸ் ஆட்டாங்க அது ஒரு குத்தம் உனக்கு. எந்த பாட்டா இருந்தா என்னப்பா? நான் அதுக்கு என்ன ஒரு சலிப்பா பேசுறேன் என்கிட்ட. ஒரு டான்ஸ் ஆட தெரியுதுல, அதே மாதிரி வந்து வேலை செய்ய தெரியணும். நான் போய் சொல்லக்கூடாது, மாமியார் கிட்ட உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லிட்டு புருஷனும் சேர்ந்து போய் சொல்றேன். இதெல்லாம் ரெண்டு பேரும் என்ன பண்ற காரியம் நல்லா இருக்குது. இன்னும் நீங்களும் அவங்களுக்கு வந்து ஒத்து ஊதி உட்காந்துட்டு இன்னும் என்ன பொறாம பாரு சொல்றீங்களா? இதுக்கு மேல பேசுனீங்கன்னா போய் அத்தை இட்டுன்னு வந்துடும் சொல்லிட்டேன் நான் சும்மா. சரி விடுமா கலா, கோவப்படாத, ரொம்ப தான் கோவப்படுவ, விடு. நான் ஒன்றும் கோவப்படல, நீங்க வாழைக்காய் நல்லா போறீங்க, தீர்ஞ்சு போகுது. உங்க பொண்ணு நினைப்பிலே உட்காந்துக்கினு வறுக்காதீங்க. அம்மா நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு பூமாரியை போயிட்டு இட்டுன்னு வரமா. மணி 11 மணி பஸ் ஏறிட்டு இருப்பால, இப்ப 12 மணி ஆகுதுல, வந்துட்டு இருப்பால, நான் போயிட்டு அவளை இட்டுன்னு வரமா. ஆ சரி திவ்யா, நீ போயிட்டு பூமாரியை போயிட்டு வா. மாமா மணி 12ஆவது, நான் கூட உன்னை வேலை செய்ய கூப்பிட்டுட்டேன் தெரியாம. நீ போய் அவளை கூட்டுன்னு வா, அதான் தங்கச்சி மேல பாசன்றது, போய் கூட்டுன்னு வாமா. என்னத்த நாடகம் ஆடுறீங்களா? அம்மா பொண்ணு சேர்ந்துக்கிட்டே வேலை செய்து கூட்டின்னு வர சொல்லிட்டு போனீங்க, இப்ப வந்து வெளியே போற சொல்றாங்க. ஏன் உங்க பொண்ணு நேற்று நைட்டு போயிட்டு தனியா போயிட்டு ஒருத்தங்க வீட்டுல தங்கிட்டு வரல, அவளுக்கு வர தெரியாதா? இதோ இருக்குது பஸ் ஸ்டாண்ட், அது கூட்டின்னு வரதுக்கு ஒரு ஆளா? நான் எதனா சாக்கா? நான் அம்மா பொண்ணு சேர்ந்து நடிச்சு உட்காந்துருக்கீங்களா? இந்த அதெல்லாம் என்கிட்ட சொல்ல சொல்லிட்டு நான் உங்க வேலை செய்ய சொல்லுங்க. வரவங்களுக்கு வர தெரியும், பூமாரி தனியா வருவா, அவங்கள வேலை செய்ய சொல்லுங்க. என்னடி என்ன ஜானமடியா பேசுறியா? அந்த ஜானமடியா பேசுறதுலாம் என்கிட்ட வச்சுக்க சொல்லிட்டேன் நானு. இன்னும் வேலை செய்யறதுக்கு தப்பிக்கிறாங்களா? ஏண்டி நான் அம்மா வேலை செய்யறேன், 2 நாளா வீட்டுல வந்து உட்காந்து கிடக்குறியா, நீ என்ன வேலை செஞ்ச? நான் தான் வேலை செஞ்சுட்டு உட்காந்துக்கிறேன், என்ன பெரிய இது மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்க? வரவங்களுக்கு வர தெரியாதா போக தெரியாதுன்னு சொல்லிருக்கிற. உனக்குலாம் குடும்ப பாசம்னா, ஆனா அக்கா தங்கச்சினா பாசம்னா உனக்கு என்ன தெரியுமா? நீ ஏன் ஒரு இது நீ வந்து பேசுறியா பாசத்தை பத்தியே? பாவம் அந்த பொண்ணு எங்க நைட்டு வர முடியாம ஒரு வீட்டுல தங்கிட்டு வரா, நான் அவளை போய் இட்டுன்னு வரதுக்கு ஒரு காசு சொல்ல உட்காந்துக்கிறேன். வேலை செய்ய உனக்கு வேலை செஞ்ச நோவுதா?
சீ வாய மூடி. வந்துட்டேன் என்கிட்ட. டான்ஸ் ஆடுறா புருஷனை கூட்டினு உள்ளார. டான்ஸ் ஆடி அதெல்லாம் நல்லா இருக்கா? நீ என்ன பாட்டு டான்ஸ் ஆடுறடி? என்னடி அது? இதெல்லாம் அத்தை பார்த்தா கேவலமா இல்ல? இதெல்லாம் ஆடி வேற செல்ல போடுற மூஞ்சா பாரா. நீ வாய மூடிட்டு கலா, நீ என்ன ஒழுங்கு மாதிரி தான் பேசுவ. நீயே ஒரு திமிர் பிடிச்ச கழுதை, நீ பேசுறிய நீ? வேலை செய்யறதுல இருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு யோசிச்சு உட்காந்து கிடக்குற ஆளு நீ. என்ன இன்னைக்கு வேலை செய்ய சொல்லிட்டாங்கன்னு வேலை செய்யறதுக்கு அழுது உட்காந்து கிடக்குறியா? நீ எல்லா வேலையும் செய்யற, எங்க அம்மா தான் செய்யறாங்க எல்லா வேலையும். சும்மா ஓப்பி அடிச்சு தானே உட்காந்துக்கிற, சும்மா உட்காந்து கிண்டிட்டு உட்காந்து இருக்கு குழம்ப. நீயே வேலை செய்யறதுக்கு பால் மாறாளே, நீ பேசுற, வாய மூடிடி உன் கதையை நீயும். யாரு யார் வேலை செய்யறதுக்கு பால் மாறா? நாங்களாம் புருஷனை கட்டிக்கினே அங்க தனியா நாங்க வந்து வேலை செய்யாம தான் உட்காந்து கிடக்குறோம். நான் வீட்டுக்கு வேலை கரையா வச்சு உட்காந்து நாங்க நான் தான் எல்லா வேலையும் செஞ்சேன். என்ன வேலை செய்யறதுக்கு பெருசா பால் மாற சொல்றேன்? எனக்கு வேலை செய்யலாம் செய்ய தெரியும், உன்னை விட எல்லா வேலையும் நான் செய்வேன். நீ என்ன வேலை செய்யற? ஒழுங்கா ஏதாவது ஒரு வேலை உருப்படியா செய்றியா? சோறு குழம்பு ஆக்குறேன், நல்லா இருக்குது அது. அது மனுஷன் தின்னுவானா? நாய் கூட தின்ன மாட்டுது. இன்னும் சோறு குழம்பு ஆக்குறான். இத்தனை வருஷமா வீட்டுல சோறு குழம்பு ஆக்குறான். அதான் அத்தை எனக்கு ஃபோன் பண்ணி வான்னு சொல்லிச்சு. நீ செய்யற சாப்பாடு நல்லான்றதுனால தான் என்ன குடிச்சில்ல, ஏன் என்ன கூப்பிட போகுது? நீ தான் வேலை செய்யறதுக்கே அழுவுறியாமே. ஐயோ நான் ஒரு ஆள் செய்ய முடியாது, ஒரு ஆள் செய்ய முடியாது, இவ்வளோ பெரிய வீட்டை எப்படி பாத்துக்குதுன்னு சொல்லி உட்காந்துக்கிறியா? நீ செய்யற வேலையை பத்தி நீ சொல்ற. வேலை செய்யறாங்க வேலை நிறுத்திடி கலா. வேலை செய்ய தெரியாம இத்தனை வருஷமா வேலை செஞ்சாங்களா? அத்தை அது பண்ற டார்ச்சர்னால தான் உன்னை வர சொன்னேன் நான். என்ன நான் எல்லா வேலையும் செய்யும் போதே அத்தை வந்து எனக்கு குறை சொன்னனால தான் நான் உன்னை வர சொன்னேன். இப்ப தெரியும் அவங்களுக்கு யார் நல்லா வேலை செய்யறா, எந்த மருமக நல்லா ஓபி அடிக்கிறான்றது அவங்களுக்கு தெரியும். அதனால தான் வர சொன்னேன் நான். நீ எல்லாம் ஜாலியாக போய் உட்காந்து இருப்ப, இங்க இருந்து எல்லாத்தையும் உனக்கு பங்கு மட்டும் அங்க வந்து சேரணும். ஆனா அங்க கொல்லி நிலம் ஆடு மாடு எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கணும். அதை பராமரிச்சு அதில் வர காசை மட்டும் உங்களுக்கு பாதி அனுப்பிடணும். அது எதுக்கு உங்களுக்கு அனுப்பணும்? முழுசா நாங்க எடுத்துக்க சொன்னதுக்கு அதே எப்படி பங்கு கொடுக்கணும் தான் என் பிள்ளை கொடுத்து தான் அவனை சொல்லிச்சு உங்க அத்தை. அதனால தான் சரின்ட்டு அப்ப ஏன் அப்ப பங்கு கொடுக்கணும்னா அப்ப வந்து அவங்க வந்து வேலை செய்ய சொல்லி தாண்டி உன்னை வர சொன்னேன் நான். என்னால ஒரு வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு உன்னை வர சொல்ல. என்னடி திவ்யா என்ன பேசுற நீ? நீங்க அப்படியே என்ன நியாயமா தான் எங்களுக்கு பங்கு கொடுத்தீங்களா? இங்க ஒரு 100% காசு கிடைக்க வருமானம் கிடைக்குன்னா அதுல 25% தான் எங்களுக்கு அனுப்புறீங்க, மீதி முக்காசி நீங்க தான் வச்சுக்கிறீங்க. என்ன 50% எங்களுக்கு அனுப்புறீங்க? அத்தைக்கிட்ட என்ன கணக்கு சொல்லிட்டு ஏமாத்தி உட்காருங்க, என்ன கணக்கு சொல்றீங்க ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாமே எங்களுக்கு தெரியும். சும்மா பங்கு கொடுத்தாங்க பங்கு என்னது முக்காசி பங்கு நான் எடுத்துக்கினேன். அந்த மனுஷன் சொல்லாம கொள்ளாம என்கிட்ட வந்து கணக்கே காட்ட மாட்டாரு அவரு. உங்களுக்கு தான் நிறைய அனுப்பியிருக்காரு. நான் கணக்கு வழக்கு எடுத்து பார்க்கல நானு. பாதிக்கு மேலே உங்களுக்கு அனுப்புறாரு. அத்தையும் உங்க கூட சேர்ந்துக்கின்னு அவங்களுக்கு நிறைய அனுப்புங்க நிறைய அனுப்புங்க, பாவம் அவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க தனியா அப்படின்னு சொல்லிட்டு பாதி பங்கு உங்களுக்கு தாண்டி வருது, மேல பாதிக்கு மேலே வருது உங்களுக்கு. மாசம் மாசம் அனுப்பி விடுறாரு. என்ன முக்காவாசி நாங்க வச்சுன்னு கால்வாசி உனக்கு அனுப்புறாங்களா? இந்த மாதிரிலாம் போய் சொல்லாத, நான் கழுகி போயிடும். ஆமா ஆமா, நீங்க அப்படியே பாதிக்கு மேல உங்களுக்கு அனுப்பிட்டீங்க, எனக்கு கணக்கு தெரியாதா? நீ இந்த மாதிரி போய் சொல்லாத, நல்லாவே இருக்க மாட்டேன். உடம்பு சரியில்லாம போய் சொல்ற ஆள் தானே நீ. உடம்பு சரியில்லாம போய் சொன்னா உண்மையாலுமே உடம்பு சரியில்லாம போக வேண்டியது திவ்யா. என்ன கலா ரொம்ப ஓவரா பேசிட்டு போற? என் பொண்ணுகிட்ட நல்லா வாயாடுறிய நீ. என்ன சொல்லிட்டாவ நீ என்னமோ எகிற எகிற எகிற? என்ன என்ன உங்க பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி வந்துட்டீங்க நீங்க? நல்லா இல்லாத போலாத்த சொன்னா பொய்யா சொல்லிட்டு இருக்கிறேன். உங்க பொண்ணு பண்ற லட்சணத்தை தான் சொல்லிருக்கிறேன், நான் ஒண்ணு பொய் சொல்ல. எனக்கு தெரியும், இந்த மாதிரி சிரிச்சு பேசி இருக்கும்போது தெரியும், உள்ள ஒண்ணு வச்சுக்கின்னு வெளியே ஒண்ணு பேசிக்கிட்டு உட்காந்து இருக்கீங்க நீங்க. அம்மா உங்க பொண்ணு ஒரே மாதிரி தான் இருக்கீங்க. சே உங்ககிட்ட வந்து உட்காந்து இருக்க மாதிரி நான் என்ன சொல்லணும்? என்னடி கலா எங்க அம்மா பத்தி உள்ள ஒண்ணு வச்சுக்கின்னு வெளியே ஒண்ணு பேசுறாளா அது அவங்க? நீ தாண்டி அது. நீ எங்க அம்மா சொல்றப்ப அது நீ தான் உள்ளார ஒண்ணு வச்சுக்கின்னு வெளியே ஒண்ணு ஆக்ஷன் காட்டுவ. நீ மனசுல உனக்கு ஒண்ணு பிடிக்கலனா கூட அது வெளியில பிடிக்கணும்னு சொல்ல மாட்டேன். பிடிச்ச மாதிரி நல்ல பேர் வாங்குவேன். நல்லா யார்கிட்ட காரியம் ஆகும் அவங்க கிட்ட சிரிச்சு பேசுவேன், யார் தேவையில்லை அவங்க கிட்ட வந்து முறப்பா பேசுவேன், வெறுப்பா பேசுவேன், கோவமா பேசுவேன். நீ பேசுறியாத வாயை மூட்டுன்னு வேலை செய்டி. வேலை செய்யறவங்களுக்கு வேலை செய்யும். நீ போ போ, ஊரை சுத்தம் தான் நினைக்கிறேன், போ. வேலையில இருந்து எப்படி தப்பிக்கலாம் தானே பாக்குற, போ. உங்க தங்கச்சி போய் கூட்டுவா போய், எங்க போய் அப்படியே உங்க தங்கச்சி என்ன போய் சுத்திட்டு கூடுவா போ.
நான் சுத்துண்டியே சுத்துவேன். நான் 2 நாள் வேலை செஞ்சிருக்கேன். நீ இங்க ஊருக்கு வந்தே நான் வந்து 2 நாள் வேலை செஞ்சிருக்கேன். நீ ஒரு வேலை கூட செய்யாமலே உட்கார்ந்து இருக்கிற தெரியுமா? நீ அப்படி இப்படி நடந்து நடந்து வேலை செய்யற மாதிரி நான் ஆக்ஷன் காட்டிக்கணும் உட்கார்ந்து வந்த நீ வேலை செய்யாத ஆளு. இன்னைக்கு ஒரு நாள் நீ வேலை செய். இன்னைக்கு நான் வரவே மாட்டேன் நான். சரி அம்மா சொன்னாங்க, சரி பூமாரி கூட்டு வந்து வேலை செய்யலாம் தான் பார்த்தேன். இன்னைக்கு ஃபுல்லா எல்லா வேலையும் நீயே செய். போய் தோட்டத்துல போய் சாயந்தரமா மாடு எல்லாத்தையும் போய் பாரு, நீயே எல்லா வேலையும் செய். நான் இன்னைக்கு செய்ய மாட்டேன். அம்மா பாத்துக்க, நீ சொன்னனால தான் செய்ய மாட்டேன். என்ன வேணா பண்ணிக்கிட்டோம். நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு பூமாரி கூட்டிட்டு வரேன், லேட் ஆகுது. இவ தான் இன்னைக்கு எல்லா வேலையும் செய்யணும், நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேமா. சரி திவ்யா நீ போ, நான் கலா கிட்ட பேசிக்கிறேன், நீ போடி. பாவம் பூமாரி வந்துட்டு இருப்பா, நீ போ. சே என்னதான் பொம்பளையா தெரியல, எப்படி வேலை செய்யறதுல இருந்து எப்படியா தப்பிக்கலாம் யோசிச்சுனே உட்காந்து ரூம்ல இருந்து வெளியே வந்துருப்பா போல. வேலை செய்யறதை விட்டு எப்படி தப்பிச்சு போறா பாரு. சே இவெல்லாம் போய் வேலை செய்ய கூப்பிட்ட பாரு, நானே செஞ்சுட்டு போயிருக்கலாம். என்ன கலா என்ன ரொம்ப சலிப்பா பேசிக்கிற? என் பொண்ணு வேலையை செய்யாத மாதிரி தான் பேசுற நீ. அவ ஒரு நாளைக்கு எவ்வளவு வேலை செஞ்சிருக்கா தெரியுமா? நீ ஊர்ல இல்லாதப்ப உங்க அத்தை கூட எந்த வேலையும் செய்ய மாட்டா. என் பொண்ணு திவ்யா மட்டும்தான் எல்லா வேலையுமே செஞ்சிருக்கா. அவ ஒரு ஆளா எவ்வளவு வேலை செய்வான்னு தெரியுமா உனக்கு? நீ எப்ப என்ன இப்ப வந்துட்டு தனியா சோறாக்க முடியாது சொல்லிருக்கிற. நாலுங்கிழமை நாலு நாள் எல்லா நாளையும் ஒண்டியா ஒரு ஆளா உட்காந்து அந்த பொண்ணு திவ்யா வேலை செஞ்சிருக்கா. நீ என்ன இதெல்லாம் ஐயோ இவ்வளவு சாப்பாடு செய்யணுமான்னு நீ எப்படி சொன்னவனே அசந்து போயிட்ட. என் பொண்ணு எவ்வளவு வேலை செஞ்சுக்கிறா தெரியுமா? நீ செய்யணுன்றதுனால தான் அவ செய்யாம போனான். ஓ அப்படியா, நான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலை செய்யலையா? நம்பிட்டேன் நம்பிட்டேன், வேலை செய்ய முடியல அப்படி சொல்லிட்டு போங்க. ஏன் இந்த கதையெல்லாம் பத்தி பேசி உட்காந்துருக்கீங்க? நான் வேலை செய்யணும், உங்க வேலை செய்யலையா? அட போடி கலா, உன்கிட்ட சொல்றதே வேஸ்ட். உன்கிட்ட பேசிங்கன்னா இங்க எல்லாம் தீஞ்சி கருவாடு ஆயிடும். நானே உட்காந்து இந்த பொரிச்சின்னு போறேன், நீ என்ன பண்ற, இந்த குழம்பு வச்சுட்டு அப்பளத்தை பொரிச்சுக்கின்னு வேலையை முடி. மீதி எல்லாம் செஞ்சாச்சு, அப்பளத்தை மட்டும் பொறி. ஏன் நான் அப்பளம் பொரிக்கிறேன்? நான் அப்பளம் பொரிக்க முடியாது. அந்த குழம்பை மட்டும் கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு போயிடுவேன் நான். அப்பெல்லாம் நான் பொறிக்க முடியாது. உங்க பொண்ணு வந்து பொறிக்கிட்டோம், இல்ல எங்க அத்தையும் வந்து பொறிக்கிட்டோம், நான் செய்ய முடியாது. இவ்வளவு பேச்சு பேசுனதுக்கு அப்புறம் நான் செய்ய மாட்டேன் நான். போங்க, இதை மட்டும் இறக்கி வச்சுட்டு போயிடுவேன் நான். வேற எதுக்கு வந்து என்ன கூப்பிடக்கூடாது. என்னது அப்பளம் பொறிக்க முடியாதா? நீ பொறிக்காம எங்க போற நானு பாக்குறேன் நானு. நீ பொறிக்காம போ, அப்புறம் உங்க அத்தை வந்து உன்னதான் திட்டம் பேசிக்க. அப்புறம் என் பொண்ணு ஏதாவது சொல்லி சமாளிச்சுப்பா, நீ தான் உங்க அத்தை கிட்ட கேட்டு வாங்க போற, வாங்கிக்கோ.
என்னடி ரம்யா அமைதியா உட்காந்துட்டு இருக்கிற? அக்கா சீதா எப்பக்கா வந்த? சொல்லவே இல்லை, ஃபோன் கூட அடிக்காம சொல்லாம கொள்ளாம வந்திருக்க. அடியே ரம்யா, நானா ஃபோன் அடிக்கல? உன் ஃபோனை எடுத்து பாரு, எத்தனை தடவை போட்டிருக்கேன்னு. நீ யாருமே ஃபோன் அடிக்கல. அப்பா சிலுக்கு, அம்மா சிலுக்கு, உனக்கு, தம்பிக்கு எல்லாருக்கும் ஃபோன் போட்டேன். எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு தடவை போட்டேன், யாருமே எடுக்கவே இல்லை. நானும் எவ்வளோ நேரமா அங்கேயே நின்று கிடக்குறது. அப்புறம் ஒரு ஆட்டோ பிடிச்சி சரின்ட்டு வந்துட்டேன். நான் வந்து பார்த்தா என்னப்பா ஏதுன்னு கேட்டேன். ஏன் யாருமே ஃபோன் எடுக்குன்னு கேட்டேன். இல்லை ரம்யா ரூம்ல இருந்தோம், ஒரு பிரச்சனை அதனால தான் சொன்னாரு. என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டா, இல்லை நீ போய் ரம்யாவை போய் கேளுன்னு சொல்லிட்டாரு. நான் சரி உன் ரூமுக்கு வந்தேன்.
ஆமாக்கா, எல்லாரும் என் ரூம்ல தான் இருந்தாங்க. இப்பதான் எல்லாரும் வெளியே போனாங்க. எல்லாரும் வந்து என்னை டார்ச்சர் பண்ண உட்காந்துருந்தாங்க. இப்பதான் எல்லாரும் போனாங்களே. ஏன்டி ரம்யா, ஏன் என்ன பிரச்சனை? ஏன் உன்னை எல்லாரும் டார்ச்சர் பண்ணாங்க? அக்கா, இன்னைக்கு என்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னாரு அப்பா. நான் இதை பிடிக்கலாமா, எனக்கு இது வேணாம் வேணாம்னு சொன்னேன் நான் அம்மா கிட்ட. அம்மா என்ன சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அப்பா சொல்றது கேளு அப்படின்னு சொன்னாரு. சரின்ட்டு ஒத்துக்கிட்டு நான் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுன்னு கிளம்பி நிற்கிறேன். அவர் வந்து இந்த ட்ரெஸ் இந்த புடவை தான் நீ கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சிருக்க பாருக்கா, இதை கொடுத்து இதை தான் நீ கட்டணும்னு சொல்லிட்டு சண்டை போடுறாருக்கா அவரு. அதான் இவ்வளோ நேரம் பிரச்சனையே. ஆட அதுக்கு என்னடி, சரி கட்டிட்டு போக வேண்டியதானே அவர் கொடுக்குற புடவையே, இதுல என்ன அப்ப பிரச்சனை? சரி ஏதோ ஆசையா அவர் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாரு, கட்டிட்டு போ, இதுல என்ன இருக்கே? இதுக்கு அவர் சண்டை போட்டுக்கணும், அவர் உடம்பு சரியில்லாத அளவுக்கு சண்டை போட்டீங்க. நான் வரும்போது அவர் தண்ணி குடிச்சுன்னு இருந்தாரு. ஏன் ரம்யா ஏன் அந்த மாதிரி பண்ற நீ? அக்கா, எனக்கு இந்த பொண்ணு பாக்குற இதே பிடிக்கவே இல்லை. எனக்கு இப்ப கல்யாணத்திலே விருப்பமே கிடையாது. சரி அதுவும் போக சரி ஏதோ சண்டை வரக்கூடாது, அப்பா ஏதோ சொல்லுவாரு சொல்லிட்டு தான் நான் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு கிளம்புனேன். அவர் வந்து இதுதான் போகணும்னு சொல்லி இருக்காரு பாரு. எனக்கு கடுப்பா இல்லை, நான் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு கிளம்பி உட்காந்துருக்கேன். அப்புறம் வந்து அவங்க வரவங்க பணக்கார வீட்டுக்காரங்க, அதனால நான் அவனுக்கு காசுலேயே ஒரு புடவை எடுத்து வந்துருக்கேன், இதை கட்டுன்றாரு. எனக்கு அந்த புடவை கட்டவும் வராது, ஒன்றும் வராது, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அது. நான் இது வரைக்கும் கட்டினதே கிடையாது அந்த அளவுக்கு. அதனால சரி வேணாம்னா அவர் இதான் கட்டணும்னு சொல்லிட்டு போய்க்கிறாருக்கா. சரி அதுக்கு என்ன ரம்யா, சரி இரு, எங்க அதான் அந்த புடவை, சரி இரு நான் உனக்கு கட்டி விடுறேன் அழகா, நீ ஏன் கவலைப்படுற? ஆ சரிக்கா, நீயே கட்டி விடு அழகா. சரி அந்த கதவு திறந்தே இருக்கு பாரு. சரி ரம்யா, உன்கிட்ட நானே கேட்க நினைச்சிட்டு இருந்தேன். இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்றியே, என்ன காரணம்? அக்கா நான் அதை பத்தி அப்புறமா பேசுறேனே, இப்போ அதை பத்தி பேச வேணாம். இப்போ நீ இந்த புடவை மட்டும் கட்டி விடு, டைம் ஆகிட்டே இருக்குது, மணி வேற ஆகுது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற வந்துருவாங்க, நீ இந்த புடவை மட்டும் கட்டி விடு, அப்புறம் பேசிக்கலாம் இருந்தாலும். சரி ரம்யா, உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். சரி வந்தவொடனே கேட்க வேணாம், அப்புறமா கேட்கலாம் தான் நினைச்சேன். சரி இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை விருப்பம் இல்லைன்றியே, அதுக்கு இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குமான்னு நினைக்கிறேன், அதுக்கு தான் கேட்குறேன். அன்னைக்கு யாரோ பீச்சில் யார் கூட இருந்தியாமே, அது யார் அவன்? நான் பார்க்கல, என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு பார்த்துட்டு சொன்னாரு, என் வீட்டுக்காரர் என்கிட்ட சொன்னாரு. அதுதான் யாருன்னு கேட்குறேன், நீ எதாவது தப்பாக நினச்சிக்காத, யாருன்னு மட்டும் சொல்லு. எல்லாம் ஒரு காரணத்துக்காக தான் கேட்குறேன். அக்கா நான் அதான் அதை பற்றி இப்போ பேசுறேன்னா அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்கிறேன்ல, நீ ஏன் அப்புறம் திரும்ப திரும்ப அதே பேசுகிற? விட மாட்டேன். நீ ஒரு விஷயம் கேட்டால் அது பதில் சொன்னாதான் விடுவே நீ. அன்னைக்கு நான் பீச்சில் ஒருத்தன் கூட இருந்தேன்ல, அவன் பேர் சரவணா. அவனை வந்து நான் ஒரு வருஷமா லவ் பண்ணுறேன் நான். அவனை தான் நான் கட்டிக்க போகிறேன்க்கா நான். அதனால தான் இந்த கல்யாணம் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேனே நான். எனக்கு அவனை கட்டிக்க தான் விருப்பம், எனக்கு வேற யாரையும் கட்டிக்க விருப்பம் இல்லை. அவனும் என்ன ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறான் அவனும். அதனால தான் நான் எனக்கு இந்த கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேனே. இதை அம்மா கிட்ட சொன்னா அம்மாவும் புரிஞ்சுக்கல. நீ இது போய் அப்பா கிட்டலாம் எதுவும் சொல்லிடாத என்ன, அவர் அப்புறம் ஏன்னா இப்பயே பிரச்சனை வளர்த்துவாரு. இதை அவர்கிட்ட சொல்லிக்காத, உன்னோட வச்சுக்கோ. நினைச்சேன்டி நினைச்சேன், நான் அப்பவே நினைச்சேன் நீ யாரையும் லவ் பண்றதா அவன் தான் நினைச்சேன். ஏன்னா பீச்சில் வேற யாராவது கூட இந்த மாதிரி இருக்க மாட்டியே, அப்பயே சந்தேகப்பட்டா அது நிஜமாயிடுச்சு. ஏன்டி இது எப்பவே நடந்தது? வீட்டில் அமைதியாக தானே இருக்கிற, எப்ப நீ லவ் பண்ண ஆரம்பிச்ச? நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. நீ போ, வீட்டில் பார்க்குற பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன், நீ யாரையும் லவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைச்சேன், நீ இந்த மாதிரி பண்ற. சரி சரி, அந்த பையன் நல்லவனா? சரி இப்போ என்ன பண்ற நீ அவனே கட்டிக்கோ. ஆனா வந்து நீ அப்புறமா அவனை பத்தி எனக்கு சொல்லு, அவனோட ஃபேமிலி டீட்டெயில் என்னன்னு சொல்லு, நான் அப்புறமா அவன்கிட்ட சொல்றேன். அதை பத்தி என்ன பேசலாமா அப்பா கிட்ட என்னன்னு சொல்றேன். இப்போ வந்து நீ புடவை கட்டின்னு பொண்ணு பார்க்கறதுக்கு ரெடி ஆகும் என்ன? அதை தாங்க நானும் சொல்லிட்டு இருக்கேன், அப்புறமா பேசிக்கலாம். இப்போ நீ புடவை கட்டுதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். சரின்னா புடவை கட்டு.